வணக்கம் மக்களே, நம்மளோட bigg boss வீட்டுக்குள்ள ஒரு வழியா Doll Task வந்து ஆரம்பிச்சாச்சு. சோ இந்த டாஸ்க்குக்காக தான் போன வாரமே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனா அங்க என்ன ஆயிடுச்சுன்னா, ஓகே ஓரளவு லீக் ஆயிடுச்சு, நம்ம கொஞ்சம் ட்விஸ்ட் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சேனல் சைட்ல இருந்து ராஜா ராணி டாஸ்க் வச்சாங்க. ஆனா அதே மொக்க பண்ணும்போது Doll Task எப்படி இருக்க போகுது, கண்டிப்பா இதே மொக்க தான் பண்ண போறாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா ஆரம்பமே அலப்பறை விட்டாங்க போங்க. அந்த அளவுக்கு தரமான சம்பவங்களா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றதான். உண்மையாவே சம்பவம் இருக்கா, இந்த ப்ரொமோ எடிட்டர் இந்த வேலையை பாக்குறாப்லையா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த பொம்மை டாஸ்க் வந்து ஸ்டார்ட் ஆகுது. முத்து அனௌன்ஸ் பண்றாரு கன்ஃபெஷன் ரூம்ல இருந்து. சோ இது நடுவால வந்து என்ன நடக்குன்னா, வெளியே கார்டன் ஏரியால அதுக்குன்னு தனியா வைக்கப்பட்டிருக்கு. இவங்க ஓடி போய் அங்க ஒரு பெரிய பவுல் பால் ஃபுல்லா இருக்குது. அதுக்கு உள்ளுக்கதான் ஒவ்வொருத்தரோட டால் இருக்கு. கையில கிடைக்கிற பொம்மையை தூக்கிட்டு உள்ள போய் அங்க இருக்கக்கூடிய ஸ்லாட்ல அடுக்கணும் அப்படின்றதான். நேர்மையா விளையாண்டாங்கன்னா அப்படிதான் இருக்கும். பட் இங்க கொஞ்சம் ட்விஸ்ட் வைப்பாங்க இல்லையா, இவனோட பொம்மை உள்ள போக கூடாது, இவன் வின் பண்ணக்கூடாது, முதல்ல இவனை தூக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா. சோ அந்த வகையில என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரா மாத்தி மாத்தி அது இவங்களோட பொம்மை தான் கணிச்சு எடுக்க முடியாது. சோ ஏன்னா ஃபுல்லா பால் இருக்கும் போது அதை எடுக்கிறது கஷ்டமான ஒரு விஷயங்கள் தானே. சோ நேர்மையா இருக்கணும்னு அந்த விளையாட்டை வச்சிருக்காங்க. இங்க போகும்போது முதல்ல ஒவ்வொருத்தரும் வந்து தூக்கி கொண்டு போய் உள்ளுக்கு வைக்கிறாங்க. சாச்சனால எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சேஃபான ஒரு கேம் ஆடணுமே எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏன் அப்படின்னா, இப்ப முத்து வந்து தனிப்பட்ட முறையில ஆடினாருன்னா கேம் வேற லெவல். ரீசன்ட் டேஸா சாச்சனா கூட ரொம்ப ஒட்டுறாரு, அது அவரோட கேமை பாதிக்க போகுதுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கும் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒவ்வொருத்தரா எடுத்து எடுத்து கொண்டு வச்சுக்கிட்டு இருக்கும் போது விஷால் கையில தான் முத்துவோட பொம்மை மாட்டுது. சோ முத்து என்ன சொல்றா, ஐயோ விஷால் பொம்மை யாருக்கிட்டே இருந்தா என்கிட்ட கொடுங்கடா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் அந்த இடத்துல பேசிட்டு இருக்காரு. சாச்சனா போயிட்டு முத்தண்ண பொம்மை கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நடுவால பார்க்கும்போது எல்லாரோட ஸ்லாட்லயுமே பொம்மைகள் வைக்கப்பட்டிருக்கு. இப்ப என்ன அப்படின்னா, jacqueline அவங்க இண்டிவிஜுவல் கேம் ஆடினாங்களா எனக்கு தெரியாது, ஆனா அவங்க ஃப்ரெண்டுக்காக பயங்கரமான ஒரு கேம். சவுண்டோட பொம்மை வந்து யார் கையில இருக்கு அப்படின்னா நம்மளோட தர்ஷிகாவோட கையில இருக்கு போல் இருக்கு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, தர்ஷிகாவோட பொம்மை வந்து ரஞ்சித்தோட கையில இருக்குது, jacqueline கையில வேற ஒருத்தவங்களோட பொம்மை இருக்கு. இப்ப என்ன ஆயிடுது அப்படின்னா, இப்போ தர்ஷிகாவோ கொண்டு போகல, ரஞ்சித்தும் கொண்டு போகல. சோ தர்ஷிகா உள்ள போ பொம்மை உள்ள போகணும் அப்படின்றக்காக அஹ் jacqueline வந்து இவளோட பொம்மை அவன் கையில அவ கையில தான் இருக்குது, அது உள்ள போகாது அப்படிங்கும் போது நம்ம ஸ்வாப் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நடுவுல jacqueline வந்து ரஞ்சித் கையில இருக்க தர்ஷிகா பொம்மையை வாங்கிட்டு இவங்க கையில இருக்க பொம்மையை ரஞ்சித் கிட்ட கொடுத்துருக்காங்க. சோ இப்ப என்ன ஆயிடுது அப்படின்னா, ஃபைனலா இந்த ஸ்வாப்பிங் நடந்தது தப்பு அப்படின்ற மாதிரி தர்ஷிகா அந்த இடத்துல பயங்கரமா சண்டை போடுறாங்க. இதுல நான் என்ன அப்படின்னா, அவங்க கையில இந்த பொம்மையை தூக்கி கொண்டு உள்ள வச்சுட்டு ஆடுறதா இருந்தா இண்டிவிஜுவல் கேம் ஆடுங்க, இவங்க கே இவங்கள காப்பாத்தணும் அவங்கள காப்பாத்தணுன்றக்காக ஸ்வாப்பிங் பண்ணி கேவலமா ஆடாதீங்க அப்படின்னு நியாயமான ஒரு கேள்விதான் அவங்க கேட்ட மாதிரி நான் பாக்குறேன். ஸ்வாப்பிங் பண்ண சொல்லி எந்த இடத்துலயும் சொல்லலை. இது வரைக்கும் முந்தின சீசன் யாரும் ஸ்வாப் பண்ணி நம்ம பாக்கல. அந்த கேம மாத்தணும் அப்படின்னா இருக்கிறத வச்சு எப்படி ட்விஸ்ட் பண்ணலாம், நீ உள்ள கொண்டு போனதை நான் கொண்டு போவேன் அப்படிம்பாங்க. இல்ல கடைசி வரைக்கும் அப்படியே நின்றுட்டு இருக்கும், இல்ல அது ஃபிளாப்ல முடியும். சோ இந்த ஒரு விஷயம் தான் இருக்கணுமே தவிர இதுல வந்து jacqueline வந்து அவங்க ஃப்ரெண்டுக்காக ஆடினது அப்படின்றது தவறான விஷயம் அப்படின்ற மாதிரி நான் பாக்குறேன் அப்படின்றது. jacqueline வந்து சௌந்தர்யாவை ரயானே ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது அவங்களோட கேமை பாதிக்கும்ன்றதை யோசிக்கிறாங்களா இல்லையான்றது எனக்கு தெரியல. மேபி ப்ரொமோ வச்சு நம்மளால பேசிக்க முடியாது. கேம் ஸ்டார்ட் ஆகட்டும், அதுக்கப்புறமா நம்ம அது என்ன அப்படின்றத டீப்பா டிஸ்கஸ் பண்ணுங்க. ஏன்னா ஈவினிங் தான் இது வந்து நடக்கிற மாதிரி நம்ம காட்டுறாங்க. சோ அப்ப காலையில ஃபுல்லா கொஞ்சம் மொக்க தான் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் மக்களே. சோ தர்ஷிகா கோவத்துல பொங்கி எழுந்து பயங்கரமா வந்து கொந்தளிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. எல்லாரும் ஷாக்கிங்கா வந்து பாத்துட்டு இருக்கதோட ப்ரோமோ முடிஞ்சிருக்கு. சோ உண்மையாவே உங்களுக்கு இதை பார்க்கும்போது ஸ்வாப்பிங் அப்படின்ற ஒரு முறை நியாயமான ஒரு விஷயமா இருக்குதா? பிளேல எல்லாமே கொஞ்சம் ஃபேரா விளையாடலாமே, ஏன் இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அந்த மாதிரியான விஷயங்கள் கொண்டு வந்தா சரியா இருக்குன்னு நினைக்கிறீங்களா அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க.